ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட அதிகார போட்டியால் இதுவரை தொடர் தோல்விகளை அதிமுக சந்தித்து வருகிறது. தான் தான் அதிமுகவின் தலைவர் என ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு வருகிறார்கள். அதிமுகவின் இடைக்கால பொதுச் செயலாளராக இ பி எஸ் ஆனதை அடுத்தும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்தும் ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்தும் பொருளாளர் பதவியில் இருந்தும் நீக்கப்பட்டார். அதே போன்று ஓ பி எஸ்க்கு ஆதரவாக இருந்த மனோஜ் பாண்டியன் மற்றும் வைத்திலிங்கம் உள்ளிட்ட அனைவரையும் கட்சியின் அடிப்படை பதவியில் இருந்து நீக்கி உத்தரவிட்டார் இ பி எஸ். இதனால் E P S, O P S, Sasikala, T T V Dhinakaran என தனித்தனி அணியாக உள்ளது. இதில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கைப்பற்றிய நிலையில் மற்ற மூன்று பேரும் சட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இதனால் அதிமுகவில் தொடர்ந்து குழப்பமான சூழல் நிலவுகிறது. ஆளுங்கட்சியை எதிர்க்க வேண்டிய தலைவர்கள் தங்களுக்குள்ளாகவே மோதிக்கொள்ளும் நிலை உள்ளது. இதனால் எதிர்கட்சியே இல்லாமல் திமுக உற்சாகத்தில் உள்ளது. மேலும் அதிமுகவில் உள்ள நிர்வாகிகளும் அடுத்தடுத்து பல்வேறு கட்சிகளுக்கு பல்டி அடித்து வருகிறார்கள். அந்த வகையில் திமுக, பாஜக என இணைந்து பொறுப்புகளையும் பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து வெற்றி பெற்ற எம் எல் ஏக்களில் நான்கு பேர் ஓ பி எஸ் அணியில் உள்ளனர். அதில் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் மற்றும் ஐயப்பன் ஆகியோரும் உள்ளனர். ஓ பி எஸ் உள்ளிட்ட நான்கு பேரும் தமிழக சட்டமன்றத்தில் தனி அணியாக உள்ளனர். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இந்த மூன்று எம் எல் ஏக்கள் ஒருவர் ஷாக் கொடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அதிமுகவின் மூத்த தலைவராக இருந்தவன் பி எச் பாண்டியன். அவரது மகன்தான் மனோஜ் பாண்டியன். ஆலங்குளம் தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஓ பி எஸ் தீவிர ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியன் தான் திமுகவிற்கு செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் கடந்த சில வாரங்களாகவே ஓ பி எஸ் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் மனோஜ் பாண்டியன் கலந்து கொள்ளவில்லை என தகவல் கூறப்படுகிறது. ஓ பி எஸ் மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் இதன் காரணமாகவே திமுகவில் இணைய பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளதாக தெரிகிறது. அந்த வகையில் இந்த மாதம் இறுதியில் திமுகவில் மனோஜ் பாண்டியன் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக அதிமுக கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து இ பி எஸ் நீக்கியதை அடுத்து தனது எம் எல் ஏ அலுவலகத்திற்கு வந்த மனோஜ் பாண்டியன் உள்ளூர் நிர்வாகிகள் யாரும் வராத நிலையில் அவரது சொந்த ஊரில் இருந்து வந்த சிலருடன் எம் எல் ஏ அலுவலக அறையை பூட்டிக் கொண்டு ரகசிய ஆலோசனையில் ஈடுபட்டார். அப்போது அங்கு வந்த ஓ பி எஸ் தொண்டர்கள் சிலர் எம் எல் ஏ அலுவலக முகப்பில் இருந்த பேனரில் இருந்த இ பி எஸ் படத்தை மட்டும் கிழித்தெறிந்து குப்பையில் வீசினர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. எம் எல் ஏ அலுவலக முகப்பில் இருந்த பேனர் கிழிக்கப்பட்டதை அடுத்து தற்போது முழு பேனரையும் அகற்றிய மனோஜ் பாண்டியன் ஓ பி எஸ் மற்றும் இ பி எஸ் இருவரின் படத்தையும் வைக்காமல் தமது அலுவலக பேனரில் தமது புகைப்படத்தையும் எம் ஜி ஆர் ஜெயலலிதா செங்கோல் ஏந்தும் புகைப்படத்தையும் மட்டும் வைத்துள்ளார். இந்த பேனரில் அவருடைய தலைவர் ஓ பி எஸ் படம் இல்லாதது ஓ பி எஸ் ஆதரவாளர்களிடையே அதிருப்தியையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
அதிமுக தலைமை தொடர்பாக பல சர்ச்சைகள் எழுந்து வரும் நிலையில் தற்போது மனோஜ் பாண்டியன் வைத்துள்ள இந்த பேனர் தன்னை கட்சியில் இருந்து நீக்கிய இபிஎஸ் மற்றும் இவருக்கு தலைவராக இருக்கும் ஓபிஎஸ் என இரு தலைமைகளையும் புறம் தள்ளுகிறாரா என்ற சர்ச்சையை அதிமுகவினரிடையே ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் பேனரில் ஏன் ஓபிஎஸ் படத்தை தவிர்த்தார் என்ற கேள்வியையும் ஏற்படுத்தி வருகிறது. எல்லா சூழ்நிலையிலும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்த மனோஜ் பாண்டியன் தற்போது பேனரில் ஓபிஎஸ் புகைப்படத்தை தவிர்த்தது ஏன் என்று குழப்பத்தில் இருந்தனர். ஆலங்குளம் எம்எல்ஏ அலுவலகத்தில் புதிதாக வைக்கப்பட்ட பிளக்ஸ் பேனரில் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் ஐ முற்றிலும் புறக்கணித்து இருப்பது மனோஜ் பாண்டியனின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவாக இருக்கும் என்ற கேள்வி அரசியல் பார்வையாளர்கள் மத்தியில் எழுந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.